எல்லாருக்குமே சிவராத்திரி பத்தி தெரியும் இல்லையா? சைவ சமயத்துல இது ரொம்ப புனிதமான ஒரு இரவு. ஆனா நாம நம்புற இந்த சிவராத்திரியோட உண்மையான ஆரம்பம் நாம நினைக்கிற மாதிரி இல்லனா? யோசிச்சு பாருங்க. இந்த புனிதமான இரவு ஒரு கடவுளால உருவாக்கப்படல, ஆனா ஒரு அரக்க ராஜானால உருவாக்கப்பட்டதுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, இந்த ஒரு கேள்விதான் நம்மள இந்த முழு கதைக்குள்ளயும் இழுத்துட்டு போக போகுது. ஆமாங்க, நீங்க கேட்டது கரெக்ட் தான். இந்த சிவராத்திரிங்கிற வழிபாட்டு முறையையே இந்த உலகத்துக்கு முதன் முதல்ல கொண்டு வந்ததே இராவணன்தானா? எப்படி எப்படி இது சாத்தியம்? வாங்க, இந்த மர்ம முடிச்ச அவிழ்க்கலாம். சரி, இந்த கதைக்குள்ள இன்னும் ஆழமா போவோம். இது ஒரு மகனோட பாச போராட்டம். இராவணன் ஏன் இவ்ளோ பெரிய விஷயங்கள்ல இறங்குனா அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு ரொம்ப உருக்கமான காரணம் இருக்கு. இந்த கதையோட ஆரம்பமே ஒரு அதிகார போட்டி கிடையாது. இது ஒரு மகனோட அன்புல ஆரம்பிக்குது. இராவணனோட அம்மா அவங்க மரணப் படுக்கையில இருந்தாங்க. அவங்க உயிரை காப்பாத்த இராவணன் என்ன வேணும்னாலும் செய்ய தயாரா இருந்தான். சோ இது ஒரு அரக்கனோட கதையில ஒரு பாசக்கார மகனோட கதை. அப்போதான் ஒரு மர்மமான குரல் ஒண்ணு கேக்குது. அது இராவணனுக்கு ஒரு சவால் விடுக்குது. ஒரு குறிப்பிட்ட சிவலிங்கம் இருக்கு, அத மட்டும் நீ அந்த இடத்துல இருந்து நகர்த்திட்டா உன்னோட அம்மா சாகா வரம் பெறுவாங்க அப்படின்னு அந்த குரல் சொல்லுது. சரி, இப்போதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்டே வருது. இராவணனோட அந்த அபாரமான சக்திக்கு முன்னாடி ஒரு முடியாத காரியம் நிக்குது. ஆனா அது அவனை இன்னும் பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயத்த செய்ய வைக்குது. இராவணன் தன்னோட முழு பலத்தையும் உபயோகிச்சு அந்த சிவலிங்கத்தை தூக்க பாக்குறான். ஆனா என்ன ஆச்சரியம், அந்த சின்ன கல்ல அவனால ஒரு இன்ச் கூட நகர்த்த முடியல. அப்பதான் அவனுக்கு புரியுது, இது வெறும் உடல் பலத்தால ஜெயிக்கக்கூடிய சவால் இல்ல, இது ஒரு தெய்வீக பரீட்சைன்னு. இங்கதான் அந்த முரண்பாட்டை நாம பாக்குறோம். ஒரு சின்ன சிவலிங்கத்தை நகர்த்த முடியாம கஷ்டப்படுற இராவணன் அடுத்ததா என்ன செய்யறான் தெரியுமா? சிவனோட இருப்பிடமான முழு கைலாய மலையையே தன்னோட கைகளால தூக்கிடுறான். ஒரு கல்லுக்கு முன்னாடி பலம் இல்லாதவன் ஒரு மலையே தூக்குற அளவுக்கு சக்தி வாய்ந்தவன். இதுதான் அந்த தெய்வீக விளையாட்டு. தன் பலத்தை காட்டணும்னு கைலாய மலையே பேர்த்தெடுத்துட்டு அம்மா கிட்ட போக பாக்குறான். ஆனா அந்த குரல் மறுபடியும் கேக்குது. நிறுத்து, இந்த மலை இல்ல, நான் சொன்ன அந்த லிங்கத்தான் நீ நகர்த்தணும்னு எச்சரிக்குது. அவனோட அந்த பிரம்மாண்டமான முயற்சி கூட தப்பான தீர்வா போயிடுச்சு. இப்போ நாம கதையோட கிளைமாக்ஸ்க்கு வந்துட்டோம். இங்கதான் ராவணனோட விரக்தியும் பக்தியும் ஒன்னா சேர்ந்து நாம யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த உருவாக்குது. முழுசா தோத்து போன ஒரு மனநிலையில ராவணன் அந்த லிங்கத்தை நோக்கி திரும்பி வர்றான். என்ன பண்றதுன்னே தெரியாம ஒரு விரக்தியில வழியிலிருந்த வில்வ இலைகளை சும்மா கையால பறிச்சுக்கிட்டே நடந்து வர்றான். ஆனா அவனுக்கு அப்போ தெரியாது, அவன் கையில இருக்கிற அந்த இலைகள் தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுக்க போகுதுன்னு.
அந்த நிமிஷத்தை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இராவணன் அந்த அசைக்க முடியாத சிவலிங்கத்துக்கு முன்னாடி நிக்கிறான். இன்னொரு பக்கம் அவனோட அம்மாவோட உயிர் கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கு. விரக்தியோட உச்சத்துல சிவான்னு ஒரு பக்கம் கோவமாவும் இன்னொரு பக்கம் பக்தியோடவும் கத்துறான். கையில இருந்த அந்த வில்வேலைகளை எடுத்து கோவத்துல அந்த லிங்கத்து மேல வீசி எறியறான். அப்போ அந்த அற்புதம் நடக்குது. அது வரைக்கும் அசைக்கவே முடியாத அந்த கல் லேசா அசையுது. ஆமா, அந்த ஒரு கணத்துல தான் சிவராத்திரி பிறக்குது. இது எந்த ஒரு திட்டமிட்ட சடங்கு மூலமாவும் நடக்கல. தான் அம்மாவோட உயிருக்காக போராடின ஒரு மகனோட தூய்மையான தவிப்பான அன்பிலிருந்து உருமானதுதான் சிவராத்திரி. அந்த தற்செயலான செயல்தான் இன்னைக்கு நாம கொண்டாடுற இந்த புனித இரவு. சரி, இந்த மறைக்கப்பட்ட கதையிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய விஷயம் என்ன? இதோட ஆழமான அர்த்தம் என்னன்னு இப்ப பார்க்கலாம். பாருங்க, இந்த கதைய வழிபாட்டை பத்தி நமக்கு ரொம்ப ஆழமான ஒரு உண்மைய சொல்லுது. வழிபாடுனா வெறும் சடங்குகள் செய்யறது மட்டும் இல்ல, அதுக்கும் மேல ஒரு விஷயம் இருக்கு. அப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, சும்மா ஏதோ சடங்குன்னு செய்யாம அதோட உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு உணர்வு பூர்வமா வழிபடுறதுக்கும் குருட்டுத்தனமா ஃபாலோ பண்றதுக்கும் மலையளவு வித்தியாசம் இருக்கு. உண்மைய உணர்ந்து நீங்க வழிபடும்போது அதோட பலன் ஆயிரம் மடங்கு அதிகமாகுமா. ஆயிரம் மடங்கு. இந்த நம்பரை மனசுல வச்சுக்கோங்க. இது வெறும் ஒரு கணக்கில்ல, நம்ம வழிபாட்டோட தரத்தை பத்தினது. அப்போ இந்த கதையில இருந்து நாம என்ன கத்துக்கணும்? முதல்ல, இது வில்லன்னு நாம நினைக்கிற இராவணன ஒரு பாசமுள்ள மகனா காட்டுது. ரெண்டாவது, உண்மையான உணர்ச்சிக்கு முன்னாடி எந்த சடங்கும் பெருசில்லன்னு புரிய வைக்குது. மூணாவது, அசைக்க முடியாதத கூட நம்ம பக்தியால அசைக்க முடியும்னு சொல்லுது. கடைசியா, ரொம்ப முக்கியமா, நம்ம பாரம்பரியங்களுக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தத்தை தேடணும்னு நம்மள தூண்டுது. யோசிச்சு பாருங்க, நமக்கு தெரிஞ்சதுன்னு நாம நினைக்கிற கதைகளுக்கு பின்னாடி இந்த சிவராத்திரி கதை மாதிரி இன்னும் எவ்ளோ உண்மைகள் ஒளிஞ்சிருக்கும். அதனால அடுத்த தடவை நீங்க எந்த ஒரு பாரம்பரியத்தையோ சடங்கையோ செய்யும் போதும் அதுக்கு பின்னாடி இருக்கிற ஏங்கிற கேள்விய கேளுங்க. யாருக்கு தெரியும், ஒருவேளை உங்களுக்கும் அந்த ஆயிரம் மடங்கு பலன் கிடைக்கலாம்.